இன்றைக்கான dailyvocabulary பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சென்டென்ஸ், இப்பொழுது தான், இப்போ தான் நான் வெளில போனேன் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம், இப்போ தான் அப்படின்னு. ஸோ அதை எப்படி சொல்லலாம்? Just now. Just now. Now அப்படின்னா இப்போ. அடுத்து இப்போவே, இப்பொழுதே அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி சொல்லலாம்னா ரைட் now. Right now, இப்போவே வேணும் அப்படின்னு சொல்லுவோம், ரைட் now. அடுத்து வேறு ஏதாவது அப்படின்னா anything else. Anything else. Else அப்படின்னா வேறு. ஸோ அப்போ எனிதிங் எல்ஸ். அடுத்து தனியாக வா, நீ மட்டும் தனியாக வா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? Come alone. Come alone. அடுத்து முயற்சி செய்து கொண்டே இரு, நீ எந்த வேலை செஞ்சாலும் முயற்சி செஞ்சுட்டே இருங்க, ட்ரை பண்ணிகிட்டே இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை எப்படி சொல்லலாம்? Keep trying. Keep trying. அடுத்து எனக்கு இப்போவே வேணும். இப்போ ஏதாவது ஒரு திங்ஸ் நம்ம குழந்தைங்க யாராவது கேட்கும்போது எனக்கு இப்போவே வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.